பட்டவன் gandhi சொல்கிறார், தென்னாப்பிரிக்காவில் நான் வழக்கறிஞராக பணியாற்றிய பொழுது என்னுடைய வழக்கறிஞர் அலுவலகத்தில் இயேசுவின் படத்தை தான் வைத்திருந்தேன். இயேசுவினுடைய மலை பொழிவுக்கு நிகராக ஒன்று கிடையாது. ஆனால் மலை பொழிவில் இயேசு வழங்கியபடி போப்பாண்டவர்களே இல்லையே என்றார் gandhi. போப்பாண்டவர்களே இல்லையே என்றார். அப்பொழுது ஒன்றும் சொல்லவில்லை லூயி பிஷர். மறுநாள் மாலை gandhi யை சந்தித்து பேசுகிற பொழுது மெல்ல லூயி பிஷர் கேட்கிறார், gandhi, மிஸ்டர் gandhi என்றுதான் பேசுவார்கள். மிஸ்டர் gandhi, இயேசுவின் பாதையில் போப்பாண்டவர்கள் செல்லவில்லை என்று வருந்தினீர்களே, உங்கள் பாதையில் உங்கள் காங்கிரஸ் தலைவர்கள் செல்கிறார்களா என்று கேட்டார். உங்கள் பாதையில் நீங்கள் பெற்றுக் கொடுத்த சுதந்திரத்தின் பயனை அனுபவிக்கிற இந்தியா செல்கிறதா என்று கேட்டார். நண்பர்களே, யோசித்து பாருங்கள். இப்படி ஒரு வாக்கியம் அந்த மகாத்மாவின் மனதிலே இருந்து வெளியே வர வேண்டும் என்றால் எவ்வளவு ரணப்பட்டிருக்க வேண்டும், எவ்வளவு வலிகளை சுமந்திருக்க வேண்டும் தன் வாழ்காலத்தில். gandhi சொல்கிறார், I know that my India is not with me. My India is not with me. They call me a Mahatma, but they don't treat me even as a sweeper என்று சொன்னவர் gandhi. என்னை மகாத்மா என்று சொல்கிறார்கள், ஆனால் ஒரு துப்புரவு தொழிலாளிக்கு தருகிற மரியாதையை கூட எனக்கு தர அவர்கள் மறுக்கிறார்கள். இந்த இந்தியா என்னோடு இல்லை. நண்பர்களே, gandhi யின் கடைசி காலம் எப்படி முடிந்தது தெரியுமா? இயேசு சிலுவையிலே அறையப்படுகிற பொழுது, தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று புலம்பி செத்தாரே, அதே போன்றுதான் gandhi செத்தார். gandhi படுகொலை செய்யப்பட்டது கோட்சேவால் அல்ல. கோட்சே படுகொலை செய்வதற்கு முன்பே காந்திய சீடர்களாலேயே அவர் கொல்லப்பட்டார். அதைத்தான் gandhi யால் ஏற்க முடியவில்லை. கைத்து போன மனம், அவநம்பிக்கை சூழ்ந்த அரசியலை அவர் நேரடியாக பார்த்துவிட்டு நெஞ்சம் பதறி விழுந்தார் இந்த மண்ணில். நீங்கள் அந்த gandhi யை நினைக்கிறீர்களா? எனக்கு சில நேரங்களில் உங்களை பார்த்தால் வருத்தம் வருகிறது, கோபம் வருகிறது. நண்பர்களே, இந்த மனிதனை எடுத்துக் கொள்ளுங்கள், லட்சுமிகாந்தன் பாரதியை. 85 வயதாக போகிறது அவருக்கு. 85 வயதாக போகிறது. தமிழக அரசில் அனைத்து உயர் பதவிகளையும் பார்த்த மனிதன், ஒரு செப்பு காசை கூட நேர்மைக்கு புறம்பாக சேர்த்த மனிதன் இல்லை.
இன்றைக்கும் இயங்கிக் கொண்டே இருக்கிறார் காந்தியம் பற்றி பேசிக்கொண்டே. 3 நாட்களாக அவர் மருத்துவமனையில் நோயுற்று படுத்து கிடந்தார். ஆனால் நீங்கள் எப்படியும் வர வேண்டும் என்று நான் சொன்னேன். அவர் சொன்னார், வைகோவும் நல்ல கண்ணுவும் ராமகிருஷ்ணனும் இருக்கிற மேடையில் நான் இருப்பது என் பாக்கியம் என்றார். என்னையா சொல்கிறீர்கள் என்றேன். இந்த காலத்தில் கரைபடியாத மனிதர்களை ஒரே மேடையில் காண்பது பெரிய வரம் அல்லவா? நண்பர்களே, மருத்துவமனையிலே இருந்தவர் புறப்பட்டார். அவர் புறப்படுகிற பொழுது அவருடைய மனைவி இதய வலியாலே மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அந்த நிலையிலும் அவர் வந்தார். இருமி இருமி பேசினார். லட்சுமிகாந்தன் பாரதி என்று சொன்னால் உங்களில் 10 பேரால் கைதட்ட முடிந்ததா? உங்கள் மனசாட்சியை கேட்கிறேன். இதுதானே தங்கர் பச்சான் சொன்னது. யாருக்கு நீங்கள் கைதட்டுவீர்கள்? தியாகத்தை என்றைக்கு போற்றுகிற மனம் உங்களுக்கு வரும். நல்ல கண்ணுவை போல வாழ்வதற்கு எத்தனை மனிதர்கள் இந்த நாட்டில் அரசியல் உலகத்திலே இருக்கிறார்கள். நல்ல கண்ணுவை போல உங்களாலே வாழ முடியுமா? நெஞ்சிலே கை வைத்து சொல்லுங்கள், உங்களாலே வாழ முடியுமா? அப்படி வாழக்கூடிய மனிதர்களை பின்னாலே நீங்கள் எங்கே வந்தீர்கள்? உங்களுக்கு ஒரு கருணாநிதியும் ஒரு ஜெயலலிதாவும் தானே தேவைப்படுகிறார்கள். கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் மாற்றாக ஒரு விஜயகாந்த் தானே உங்களுக்கு தேவைப்படுகிறார்கள். நண்பர்களே, நான் பேசுவது முழுவதும் என் கருத்து. நான் அழைத்து விருந்தினர்களாக இந்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் அவர்கள். அவர்களை எந்த சங்கடத்திற்கும் உள்ளாக்க நான் விரும்பவில்லை. ஆனால் அவர்களை மன்றாடி நான் கேட்பதற்கு ஒரு விண்ணப்பம் இருக்கிறது. இந்த தமிழ் சமூகத்தில் ஒரு மாற்று அரசியலை நீங்கள் கொண்டு வர முயலவே மாட்டீர்களா? திராவிட முன்னேற்ற கழகத்திடம் 25 விழுக்காடு வாக்கு இருக்கிறது உண்மை. ஆனால் அது குட்டரோகியின் கையிலே இருக்கக்கூடிய வெண்ணெய் என்று அண்ணா அன்று சொன்னாரே. குட்டரோகம் கூட தீர்க்கப்படக்கூடிய நோய் எய்ட்ஸ் நோய் தான் இன்று வரை தீர்க்க முடியாத நோய். 25 விழுக்காடு வாக்குகள் இருக்கிறது என்பதனாலேயே கருணாநிதியின் பக்கத்திலே இனி நாம் போய் நிற்கலாகாது. 30 விழுக்காடு வாக்கு ஜெயலலிதாவிடம் இருக்கிறது என்ற ஒரே காரணத்திற்காக ஜெயலலிதாவின் பின்னாலே போய் போயஸ் தோட்டத்தில் காத்திருக்கலாகாது. மாற்று அரசியல் வேண்டும். மாற்று அரசியல் எப்பொழுது வரும்? வரும் வரும்.
உங்களை மாதிரி மனிதர்களால் தான் வரக்கூடியது கூட வராமல் போகும். ஒரு குறிப்பிட்ட மனிதரை மட்டும் மையமாக வைத்துக் கொண்டு நீங்கள் பேசத் தொடங்கிவிட்டால் அங்கேயே அந்த பயணம் தடைப்பட்டு. நம்முடைய நோக்கம் என்பது வைகோ வரட்டும், தவறில்லை. நாளை முதலமைச்சராக வைகோ தான் வருவார் என்றால் என்னை விட மகிழ்ச்சி அடையக்கூடிய மனிதன் யாரும் இல்லை. ஆனால் அதற்கான பயணம் ரொம்ப நீண்டது. ஒரு நீண்ட பயணத்திற்கு இந்த தமிழகம் தயாராக வேண்டும். மார்க்சிய கம்யூனிஸ்ட் இயக்கத்திலே இருப்பவர்களுடைய மனசாட்சியோடு நான் நெருங்கிய தோழமையோடு கேட்கிறேன். இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இருப்பவரிடம் நெருங்கிய தோழமையோடு கேட்கிறேன். உங்கள் மூன்று பேரையும் ஏன் கொண்டு வந்து உட்கார வைக்க வேண்டும் என்று நினைத்தேன். பத்திரிகையாளர்கள் மாலையில் என்னை சந்தித்த பொழுது கேட்டார்கள், நீங்கள் என்ன இந்த மூன்று பேரை மட்டும் தேர்ந்தெடுத்து இங்கே உட்கார வைத்திருக்கிறீர்கள்? ஆம், இந்த தமிழ்நாட்டு அரசியலில் 40 ஆண்டு காலமாக தொடர்ந்து இயங்கி வருபவன் நான். சலித்து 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 பார்த்த பிறகு என் கண் முன்னாலே தெரியக்கூடிய மனிதர்கள் இந்த மூன்று பேர்தான், இந்த மூன்று இயக்கங்கள் தான். முதலில் இந்த மூன்று இயக்கங்கள் சேர்ந்து ஒரு மாற்று அரசியலுக்கு வியூகம் அமைக்க வேண்டும் என்று உங்களை நான் மன்றாடி கேட்கிறேன், மன்றாடி கேட்கிறேன். இதில் எனக்கோ காந்திய மக்கள் இயக்கத்திற்கோ எந்த லாபமும் இல்லை. நல்ல கண்ணு ஐயாவே முதலமைச்சரானால் நான் வரவேற்பேன். ராமகிருஷ்ணனையே முதலமைச்சராக கொண்டு வந்து உட்கார வைத்தாலும் நான் வரவேற்பேன். வைகோவை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று அவர்களே சேர்ந்து முடிவெடுத்தாலும் நான் வரவேற்பேன். எனக்கு தேவை நேர்மை சார்ந்த அரசியல். இந்த மண்ணுக்கு தேவை தூய்மையான அரசியல், ஊழலின் நிழல் படாத அரசியல். அதை இனி ஒரு நாளும் திராவிட முன்னேற்ற கழகத்திடமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திடமும் காங்கிரஸ் கட்சியிடமும் நீங்கள் காணவே முடியாது. மூன்றையும் புறந்தள்ளுங்கள். இந்த திமுக கூட்டணியிலே இருந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? 2 நாடாளுமன்ற உறுப்பினர் நமக்கு கிடைக்கலாம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுகளும் இந்திய கம்யூனிஸ்டுகளும் அளிக்கக்கூடிய வாக்குகளில் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்வதாக ஒரு நாளும் கருணாநிதி சொல்ல மாட்டாரே. இந்த 2 பேரும் நாங்கள் போட்ட பிச்சை அல்லவா என்று பேசுவார்.
ஜெயலலிதா ஆட்சி பீடத்திற்கு வர வேண்டும் என்றால் இந்த இடதுசாரி இயக்கங்களின் முற்போக்கு முத்திரை அவருக்கு அவசியம். ஆனால் ஆட்சிக்கு வந்து விட்டால் என்னை அவர்கள் பயன்படுத்திக் கொண்டார்களே தவிர அவர்களால் எனக்கு பயனில்லை என்று பேசுவார். எந்த தவறும் இல்லை என்று வாக்காளர்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு பொது புத்தியாக உறைந்து விட்டது இன்றைக்கு லஞ்சம். இதற்கு நாம் மாற்றத்தை தேட வேண்டாமா? யோசியுங்கள். ஒன்று சொல்கிறேன் நான், நீங்கள் ஒன்றாகவில்லை என்றால் அது உங்கள் கவலை, நாங்கள் ஒன்றாகும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய நல்ல அரசியலை நாடக்கூடிய நாங்கள் ஒன்றாகும். சிறு நெருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக பற்றி படர்ந்து பெருநெருப்பாக மாறி சூரியனின் கதிர்கள் கூட ஊடுருவ முடியாத அடர்ந்த காட்டையும் அழிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றது என்பதைத்தான் பாரதி பாடுகிறான். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோர் பொந்திடை கொண்டு போய் வைத்தேன், வெந்து தணிந்தது காடு என்றான். ஒரு அடர்ந்த காட்டை சின்னஞ்சிறு நெருப்பு அழித்து விடும். தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ என்று கேள்வி கேட்டான் பாரதி. 30 விழுக்காடு வாக்கு மூப்பாக இருக்கலாம், 3 விழுக்காடு வாக்கு குஞ்சாக இருக்கலாம். ஆனால் மக்கள் ஆதரவு என்ற காற்று வீச தொடங்கிவிட்டால் இந்த 3 விழுக்காடு 30 விழுக்காடு ஆகும், 30 விழுக்காடு முக்காடு போட்டு காணாமல் போகும். மாற்றத்தை உருவாக்க வேண்டியவர்கள் நாம். ஊழலற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு அரசியல் கட்சிகள் தயாராக இல்லை என்றால் நாம் தயாராக வேண்டும். நாம் தயாராக வேண்டும் நண்பர்களே. நான் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒரு அற்புதமான மனிதன், ஒரு சிறந்த சிந்தனையாளன், நேர்மை சார்ந்த, எளிமை சார்ந்த, எளிதில் அணுகக்கூடிய மனிதர்களை எங்கே பார்க்க முடியும்? நீங்கள் கம்யூனிஸ்டுகளிடம்தான் காண முடியும். அந்த கம்யூனிஸ்டுகள் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் நான். கம்யூனிஸ்டுகளுக்கும் காந்தியத்திற்கும் மிக நெருக்கமான உறவு உண்டு என்பதைத்தான் ரெண்டு பேரும் பேசினார்கள். காந்தியே என்ன சொன்னார்? I am a non violent communist என்று அவரே யங் இந்தியா பத்திரிகையில் எழுதினார். I am a non violent communist. ஏழைக்கும் பாழைக்கும் அனாதைக்கும் அகதிக்கும் ஆதரவு கரம் நீட்டுவதுதான் மார்க்சியம் என்றால் அதை செய்வதுதான் காந்தியம்.
ஆனால் வன்முறை அற்ற மார்க்சியத்தை காந்தியம் என்று அவர் சொன்னார். இன்றைக்கு மார்க்சியவாதிகள் வன்முறை உள்ளவர்களாக இல்லை. நல்ல கண்ணுவா வன்முறையாளர், ராமகிருஷ்ணனா வன்முறையாளர் இல்லை. ஒன்று தெரியுமா உங்களுக்கு? நம்பூதிரிபாடு குறித்து இங்கே இருவரும் பேசினார்களே, நம்பூதிரிபாட் தன்னுடைய வீட்டில் ஒரே ஒரு படத்தை மட்டும்தான் அவர் வைத்திருந்தார். தெரியுமா உங்களுக்கு? வைத்திருக்க.